உளவுத்துறை சொன்ன சீக்ரெட் தகவல். கண்கள் சிவந்த ஸ்டாலின். காட்டமான தி மு க. என்ன நடந்தது? தமிழகத்தில் மணல் குவாரிகள் மூடிக்கிடப்பதால் உள்கட்டமைப்புக்கு பெரிதும் உதவும் கட்டுமான தொழில்கள் முடங்கி கிடக்கின்றன. இதனால் அரசுக்கு வரவேண்டிய வருவாயும் தடைப்பட்டு கிடக்கிறது. தமிழகத்தில் மணல் விற்பனையை தமிழக அரசே செய்து வருகிறது. ஆனால் ஆற்று படுகைகளில் அனுமதிக்கப்பட்ட குவாரிகளில் இருந்து மணல் அள்ளிக் கொடுக்கும் ஒப்பந்தத்தை புதுக்கோட்டை எஸ் ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்தினம் மற்றும் கரிகாலன் ஆகிய மூவரிடம் ஒப்படைத்தது தி மு க அரசு. இவர்கள் ஏற்கனவே அ தி மு க ஆட்சியின் போது தொழிலதிபர் சேகர் ரெட்டி தலைமையின் கீழ் பணிபுரிந்தவர்கள். மணல் தொழிலில் இருந்து சேகர் ரெட்டி விலகிய பிறகு இந்த மூவர் அணி அதனை கெட்டியாக பிடித்து கொண்டது. அ தி மு க ஆட்சியில் கோலோச்சிய இவர்கள் தி மு க ஆட்சியிலும் கொடி கட்டி பறந்தனர். இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அ தி மு க மற்றும் பா ஜ கவின் வெற்றிக்காக அந்த கட்சிகளுக்கு தேர்தல் நிதி வழங்கினர். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலிலும் அக்கட்சிகளுக்காக தேர்தல் செலவுகளை கவனித்துக் கொள்ள சம்மதித்துள்ளனர். இந்த சீக்ரெட் விவகாரம் உளவுத்துறை மூலம் அறிந்த தி மு க தலைமை அவர்கள் மீது செம காட்டம் கொண்டது. இதனால் இந்த மூவர் அணியிடமிருந்து மணல் பிசினஸை வேறு நபர்களுக்கு மாற்றிக் கொடுக்க ஆட்சி தலைமை முடிவு செய்தது. இதனை அடுத்து மணல் குவாரிகளை மூடியது அரசு. மணல் விற்பனையும் தமிழகம் முழுவதும் நடக்கவில்லை. மணல் விற்பனை இல்லாததால் எம்சாண்ட் விலை அதிகரித்தது, அதிகரித்தும் வருகிறது. முறையான மணல் விற்பனை இல்லாததால் கட்டுமான பணிகளும் தேக்கமடைந்து வருகின்றன. ஏற்கனவே இந்த மூவர் அணியின் மணல் பிசினஸில் பல ஆயிரம் கோடிகளுக்கு சட்டவிரோத பணபரிவர்த்தனை புழங்குவதாக வந்த புகார்களின் அடிப்படையில் இவர்களுக்கு எதிரான ரெய்டுகளை நடத்தியது அமலாக்கத்துறை. அதனடிப்படையில் சட்டவிரோத மணல் குவாரிகள் மூடப்பட்டன. இப்படிப்பட்ட சூழலில்தான் மணல் குவாரிகள் செயல்படாததால் தமிழக அரசும் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது. இதனை முடிவுக்கு கொண்டு வர மூவர் அணிக்கு பதிலாக வேறு மூன்று பேருக்கு பிரித்துத்தர முடிவு செய்திருக்கிறது. அதன்படி மயிலாடுதுறையை சேர்ந்த ராஜப்பா, நாமக்கல்லை சேர்ந்த பொன்னர் சங்கர், கரூர் கே ஜி பழனிசாமி ஆகிய மூவரிடம் மேலிடம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதில் ராஜப்பாவுக்காக தலைமைக்கு நெருக்கமான சீனியர் அமைச்சர் ஒருவரும் கே ஜி பிக்காக மற்றொரு முக்கிய அமைச்சர் ஒருவரும் சிபாரிசு செய்துள்ளனர். இரட்டையர்களான பொன்னர் சங்கர் வேறு ரூட்டில் முயற்சித்து வருகிறார்கள். மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகையை கொடுப்பதாக கோட் பண்ணியிருக்கிறார் ராஜப்பா. மற்றவர்கள் இதை விட குறைவாக கோட் பண்ணியுள்ளனர். ராஜப்பாவுக்கு முதல் வாய்ப்பை தந்த மேலிடம் கோட் பண்ணிய தொகையை குறிப்பிட்ட தேதியில் கட்டச் சொல்லி வலியுறுத்தியது.
ஆனால் மொத்த தொகையையும் அவரால் ரெடி செய்ய முடியவில்லை. மணல் பிசினஸில் உள்ள பலரிடமும் தொகையை சேகரிக்க தொடங்கினார். ஆனாலும் அவரால் புரட்ட முடியவில்லை. மேலும் இந்த பிசினஸில் ராஜப்பாவின் உண்மையான முகம் என்னவென்பதை தலைமைக்கு சீனியர் நிர்வாகிகள் பலர் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் ராஜப்பா மீது தலைமைக்கு அப்செட். அதே சமயம் அவருக்காக சிபாரிசு செய்து வரும் அமைச்சர் தலைமையை சமாதானப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் மணல் கான்ட்ராக்டை யாருக்கு கொடுப்பது என்கிற உச்சபட்ச டென்ஷனில் இருந்து வருகிறது ஆட்சி தலைமை.